சினிமாவில் இளையராஜா அவர்கள் இசையமைத்த முதல் படம் அன்னக்கிளி. அந்த திரைப்படத்தில் அவருடைய பாடல் ஒரு பெரிய சாதனை படைத்தது. என்னன்னா, அந்த படம் தேட்டருக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. தேட்டர்களில் படம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களிடம் அது நல்ல படம் என்று போய் சேரவில்லை. அதனால் அந்த திரைப்படத்தை தேட்டர்களை விட்டு தூக்கலாமா என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் அந்த காலகட்டத்தில். அப்போது அந்த படத்துடைய தயாரிப்பாளராக இருந்த ஐயா Panju arunachalam அவர்கள், பரவாயில்ல படம் கொஞ்ச நாள் ஓடட்டும் தேட்டரில், பணம் நான் கட்டுறேன் வாடகை என்று பணத்தை கெட்டி இந்த படம் எப்படியாவது மக்களிடம் போய் சேரும் என்ற நம்பிக்கையில் தேட்டரில் படத்தை ஓட்டி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில தான் அந்த படத்தினுடைய பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களிடம் போய் சேர்கிறது. குறிப்பாக Annakili unnai theduthu, ஆறு மாசம் ஒரு வருஷம் வரம்பு மேனி வாடுது இந்த பாடல் பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் ஆகிறது. அந்த பாடல் ஹிட் ஆனவுடன் இது என்ன படம், எந்த படத்தில் வர்ற பாட்டு என்ன மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிக்க அந்த படத்தில் உள்ள அனைத்து பாடல்களுமே மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டு முதல்ல ஹிட் ஆயிடுச்சு. படம் ஹிட் ஆகிறதுக்கு முன்னாடி பாடல் எல்லாமே ஹிட் ஆயிருச்சு. அதற்கு அப்புறம் இந்த பாடல் இடம்பெற்ற படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் டூரிங் டாக்கிஸ் தேட்டர்ஸ்லாம் அதிகமாக இருக்கு இருந்திருக்கு. மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக பட்டி தொட்டி இல்லையில் உள்ள மக்கள் எல்லாம் வண்டி வண்டியாக வந்து அந்த திரைப்படத்தை பார்த்துருக்காங்க. படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இதுக்கு காரணம் இளையராஜா ஐயாவுடைய அந்த முதல் படமாக அவர் இசையமைத்திருந்தாலும் அந்த பாட்டு மக்களை தியேட்டருக்கு வரவழைத்தது. அதன் பிறகு அந்த திரைப்படம் நூறு நாட்களை தாண்டி வெள்ளி விழா கண்டது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அந்த படத்தை ஓடாது தூக்கிடலாம் என்று பல பேர் சொன்னாலும் அந்த தயாரிப்பாளர் ஐயா Panju arunachalam அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்து இந்த படத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று மேலும் மேலும் தியேட்டர்களுக்கு வாடகைகளை கெட்டி ஒட்டி அப்படி செலவு செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இளையராஜா அவருடைய அந்த பாடல்கள் பெரிய அளவில் ஹிட்டாகி மக்களை தியேட்டருக்கு வரவைத்து மாபெரும் சாதனையை பண்ணியதுதான் அன்னக்கிளி திரைப்படத்தில் வரக்கூடிய இளையராஜா அவர்கள் இசையமைத்த பாடல்கள். இப்போது கூட அந்த பாடல்கள் கிராமங்களிலோ இல்லை தனியார் பேருந்துகளிலோ அந்த பாடல் Annakili unnai theduthu என்ற பாடல் மக்களிடம் ரசிக்கப்பட்டு வருகின்றது.